எனக்கு தெரிஞ்சு ஆக்சுவலாக டுவெல் பி தான் இந்த படமே. தேர்ட்டீன் பி அது thirteen B something thirteen B அதுதான் இந்த இந்த இதோட கான்செப்டே. அதில் ஒன்று இதே அதே வீட்டில் நடக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து இதில் சூப்பராகவே காட்டிக்கிறாங்க. நல்லா தான் இருக்குது.
படம் நல்லா தான் இருக்குது. ஆனால் எனக்கு என்ன கதைன்னு தெரியல. நீங்கள் வேணா ஒரு வாட்டி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஒரே வீடு மல்டி யூனிவர்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம்ல, இன்னொரு யூனிவர்ஸ்லேருந்து பேசுகிற மாதிரி அந்த வீட்லேயே இன்னொருத்தங்க வேற டைம் லைனில் இருக்காங்க.
கதை என்ன ஃபஸ்ட்டு பேயாக கொண்டு போனாங்க, அப்புறம் பார்த்தா நேச்சுரலாக வேற ஒரு இது மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
ஆ ஃபர்ஸ்ட் பேய் பேய் படம் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இது ஒரு சயின்டிஃபிக்காக ஒரு பிரபஞ்சத்துக்குள்ள அவங்க மாட்டிக்கிட்டாங்க. அதை கரெக்டாக காமிச்சிருந்தாங்க. ஆனால் கிளைமேக்ஸில் கொஞ்சம் அது எப்படின்னு புரிய வச்சிருக்கலாம்.
நடிக்க போறியா? லூசாடா நீ?
நம்மளை சுத்தி இருக்க எல்லாருமே சொல்லுவாங்க, உனக்கு எதுக்கு இந்த வேலை?
அவனை சினிமால ஓரமா நிக்கிறதுக்கும் இடம் கிடைக்காது.
படம் நல்லா தான் இருக்குது. ஆனால் எனக்கு என்ன கதைன்னு தெரியல. நீங்கள் வேணா ஒரு வாட்டி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஆ அதுதான் எனக்கு குழப்பமாக இருக்குது. படம் ஓகே, ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் திருப்தி இல்லை. அது என்ன சொல்ல வராங்கன்னு புரியல. செட் ஆகுது எல்லாமே இதாகுது, எனக்கு புரியல. அதனால தான் என்னால் எதுவும் சொல்ல முடியல. இது ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் காதலிச்சு வீட்டுக்கு வராங்க. அப்போ அதுக்குள்ளே ஒரு பேய் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அது அப்புறம் என்னென்னமோ புரியல எனக்கு. அதுதான் கன்ஃபியூஷனு, எனக்கு புரியலன்ட்டேன்.
படம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். ஏன்னா நம்ம நான் பிளாக் அளவில் நான் ஜீவா அதை பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும்னு நான் எதிர்பார்த்து தான் வந்தேன். பட் ஆனால் அந்த மாதிரி இல்லை. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் செகண்ட் ஹாஃபுக்கு மேலே வந்து லாஜிக் வந்து நிறைய இடிக்கும். ஃபஸ்ட் ஹாஃபில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த அந்த பேய் காட்டுறது, அதுக்கப்புறமேட்டு இந்த வீட்டில் நடக்கிறது அந்த வீட்டில் நடக்கிற மாதிரிலாம் நல்லா காட்டியிருக்காங்க. பட் ஆனால் செகண்ட் ஹாஃபில் தான் சொதப்பிட்டாங்க. நிறைய இடத்துல சொதப்பி வச்சுக்கிறாங்க. அந்த பையன் வந்து அவ்வளோ பெரிய மரம் ஏறி ஒன்று பறிப்பான். அது வந்து படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் அதெல்லாம் லாஜிக் லெஸ்ஸாக தான் இருக்குது. இவன் பக்கத்தில்
ஹவுஸ்மேட்டு நான் என்ன நினச்சேன்னா, நம்ம அந்த ரூம்மேட் மாதிரி ஒரே செவுரு ரெண்டு பக்கம் வீடு இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் இது பார்த்தீங்கன்னா அது டிஃப்ரெண்ட்டாக ஒரு டைம் லூப் மாதிரி ஒரு பிரபஞ்ச பிரபஞ்சத்துக்குள்ள இங்க மாட்டிக்கிட்டாங்க. அந்த மாதிரி காட்டியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு.
ஆ நல்லா இருக்குங்க. ஓ- ஓரளவுக்கு பரவாயில்ல, பார்க்கலாம். ஒன் டைம் வாட்சபிள் தான். ஆஹ் அதாவது ஒரே வீடு மல்டி யூனிவர்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம்ல, இன்னொரு யூனிவர்ஸ்லேருந்து பேசுகிற மாதிரி அந்த வீட்லேயே இன்னொருத்தங்க வேற டைம் லைனில் இருக்காங்க. அதனால் அப்படி பேர் வச்சுருக்காங்க. அது தமிழ் சினிமாவுக்கு இது புதுசு தான். ஆனால் பரவாயில்ல, இது இந்த- இந்த மாதிரி ஒரு இனிஷியேட் பண்ணது நல்லது தான்.
படம் நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பேய் படம் மாதிரி இருந்துச்சு படம். அதுக்கப்புறம் போக போக பார்த்தா தான் டைம் லூப் மாதிரி மாறிடுச்சு. படம் நல்லா தான் இருந்துச்சு.
போராக இருக்குங்க. ஒரு போரிங் ஓரளவுக்கு இருக்கு. ரொம்பலாம் எதுவும் இல்லை. அவங்க நல்லா பண்ணிட்டாங்க.
இந்த டைம் லூப் மாதிரி
காமெடிலாம் இல்லை. அது டக்குன்னு புரியுற மாதிரி இல்லை, டக்குன்னு ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. ஒரு சில விஷயங்கள் ஏற்றுக்கிறாங்க. இன்னும் அவ்வளோ ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. இன்ட்ரெஸ்டிங்காக
நல்லா இருக்கு.
இது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணிருக்காங்க.
ஆ டிஃப்ரெண்ட்டாக டைப் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. இன்னும் ஒரு வாட்டி இன்னும் ரெண்டு வாட்டி பார்க்கலாம். அவங்க கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு படம்.
என்ன மாதிரி கதையை கொண்டு போறாங்க?
கதை என்ன ஃபஸ்ட்டு பேயாக கொண்டு போனாங்க, அப்புறம் பார்த்தா நேச்சுரலாக வேற ஒரு இது மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. நல்லா இருக்கு.
ஹவுஸ்மேட்னா அந்த இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒன்று நடக்கும்.
அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவங்களுக்கு பாதிப்பாகும். ஸோ அந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரே வீட்டில் நடக்கும். அதனால் ஹவுஸ்மேட்டுன்னு வச்சுருக்காங்க. இன்விசிபிளாக ஆனால் ஹவுஸ்மேட். டைம் லூப் இல்லை, மல்டிவர்ஸ் இல்லை, அப்படிலாம் இல்லை.
டைம் லூப் கிடையாது.
நம்ம நிறையா இங்கிலீஷ் படம் அவெஞ்சர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அவெஞ்சர்ஸில் வந்து இதுதான் பேசிக்காக வச்சுருப்பாங்க. மல்டி யூனிவர்ஸில் ஒரு விஷயத்தை மாற்றினா எல்லாருமே மாறும்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். கம்முன்னு படம் அந்த பக்கம். எனக்கு தெரிஞ்சு ஆக்சுவலாக டுவெல் பி தான் இந்த படமே. தேர்ட்டீன் பி அது thirteen B something thirteen B அதுதான் இந்த இந்த இதோட கான்செப்டே. அதில் ஒன்று இதே அதே வீட்டில் நடக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து இதில் சூப்பராகவே காட்டிக்கிறாங்க. நல்லா தான் இருக்குது.
ஆ ஃபர்ஸ்ட் பேய் பேய் படம் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இது ஒரு சயின்டிஃபிக்காக ஒரு பிரபஞ்சத்துக்குள்ள அவங்க மாட்டிக்கிட்டாங்க. அதை கரெக்டாக காமிச்சிருந்தாங்க. ஆனால் கிளைமேக்ஸில் கொஞ்சம் அது எப்படின்னு புரிய வச்சிருக்கலாம். ஆஹ் அந்த டைம் டைம் லூப் மூலிமா ஒரு ஒன்று உயிரோட ஒன்று ஒரு ஒன்று வரும், ஒரு குழந்தை ஒன்று வரும். அது உயிரோட அந்த கடைசியில் அந்த ரெண்டாயிரத்தி அந்த இயர் ஒன்று சொல்லுவாங்க. அந்த இயரில் அந்த குழந்தை உயிரோட இருக்குதா என்னன்னு தெரியாது. அந்த மாதிரி கரெக்டாக காமிச்சிருந்துருக்கலாம். அது சரியாக காமிக்கல, அது கொஞ்சம் வருத்தம்.
அது தெரியல. தமிழ் சினிமாவுக்கு இது புதுசு. அதுக்கு பின்னாடி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை இதை இதை ஐடியா வச்சு நிறைய பேர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆ இருக்கு, நிறைய இருக்கு. அந்த மாதிரி சீன்லாம் இருக்கு.
அவ- அவர்லாம் நல்லா தான் நடிச்சிருக்காரு. அவரோட ரோல் தான் நல்லா இருக்கு. மெயினாக.
தூங்கி போயிட்டேங்க, போன உடனே தூங்கிட்டேன்.
படம் சூப்பராக இருக்குது. மற்ற படங்களுக்கும் இந்த படங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தா பேய் படம் மாதிரி இருக்குது, செகண்ட் ஹாஃப் வேறு மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. மற்ற படங்களும் இதுவும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, டிஃப்ரெண்ட்.
ஸோ நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு.
சுமாரா தான் இருந்துச்சுங்களா?
ஆமாம்,
ஏதாவது பேய் படம் மாதிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா அது மாதிரி இல்லை.
அப்படிங்களா?
ஆமாம்.
லேக் அதான் செகண்ட் ஹாஃபில் தான் செம்ம லேக் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. ஆனால் கிளைமேக்ஸில் ரொம்ப நல்லா முடிச்சிருக்காங்க. தேர்ட்டீன் பி வேறப்பா, அது அது full and full suspense crime தான். அது இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தா வழக்கம் போல் அதில் காமெடியெல்லாம் கொண்டு வந்து இங்கே நடக்கிறது அங்கேயே ரிவீல் பண்ணிட்டாங்க. ரிவீல் பண்ணனால அந்த கதைக்குள்ளே பெருசாக கனெக்ட் பண்ண முடியல. ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அடுத்த சீன் இதுதான் நடக்கும் அப்படி.
நமக்கே கொஞ்சம் புரியறது கொஞ்சம் டைம் ஆகணும். எப்படின்னு சொல்லி புரியாது. புரிஞ்சுக்கிறேன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆ கிளைமேக்ஸ் கரெக்டாக தான் கொண்டு வந்தாங்க. அது கொஞ்சம் எமோஷன்ஸ்லாம் கரெக்டாக அட்டாச் பண்ணாங்க. அதான் அந்த ஆ, முன்னாடி வந்து அந்த குழந்தை அந்த கதைப்படி அந்த ஃபேமிலி படி அந்த குழந்தை வந்து இதாயிரும், டெத் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்துச்சா என்னன்றது தான் கிளைமேக்ஸில் காட்டுவாங்க. காட்டுறப்போ ஆ, அதுக்கப்புறம் அந்த சீக்வன்ஸ் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறமேல்ட்டு அது அந்த சீக்வன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கரெக்டாக காமிக்கல அவங்க கடைசியில்.
First half okay, second half பரவாயில்ல. ரொம்ப பெரிய லேக்லாம் இல்லை, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப பெரிய லேக்லாம் இல்லை.
காமெடியாக இல்லை, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இது பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. காமெடிலாம் எதுவும் இல்லை. தீனாவை யூஸ் பண்ணியிருக்காங்க. தீனாவோட அந்த விக்குக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட சூட் ஆகல. நிறைய சீனில் விக்கு வச்சுருக்காங்க, நிறைய சீனில் விக்கு வைக்கல. அது என்ன காரணமோ அது அவங்களுக்கு தான் தெரியும்.
அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே வீட்லேயே வந்து கனெக்ஷன் ஆகுது, அதனால இது வச்சிருப்பாங்க அந்த படம். அந்த மாதிரி நேம் அதனால வச்சிருப்பாங்க. ரெண்டு பேருமே வந்து இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இவங்க வீட்டில் என்ன நடந்தாலும் அவங்க வீட்டுக்கு நடக்கும், அவங்க வீட்டில் என்ன நடந்தாலும் இவங்க வீட்டுக்கு நடக்கும். அதனால வந்து அந்த மாதிரி படம் பேர் வச்சிருப்பாங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாரர் மூவி மாதிரி ஃபஸ்ட் அந்த இது ஃபீல் இருந்தது. பட் போக போக பார்த்தோம்னா நம்ம ஒரு சயின்டிஃபிக்காக ஒரு இது சொல்ல புதுசாக சொல்ல வந்திருக்காங்க ஏதோ ஒன்று நல்லாயிருக்கு. Second half and first half நல்லாமே பார்க்கலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் அந்த செகண்ட் ஹாஃபில் மட்டும் அந்த அவங்க சொல்ல வர கான்செப்ட் இன்னும் கொஞ்சம் ப்ரீஃபாக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கலாம். அதை வந்து கொஞ்சம் ஓகே. இப்போ அந்த கிளைமேக்ஸ் சீன்ஸ் வந்து அந்த பேரண்ட்ஸோட ஃபீலிங்ஸு அதை நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அந்த கண்கலங்க வச்சிருக்காங்க கடைசி கடைசியில் கிளைமேக்ஸ் ஓகே.
அது புரியறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா அது கிளைமேக்ஸில் தான் புரியவே ஆரம்பிக்குது. அதுவும் லைட்டாக தான் புரியும். அந்த அளவுக்கு ஐ மீன் வேர்ல்டு சினிமாலாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரிஞ்சிடாது. ஏன்னா நம்ம அந்த மல்டிவர்ஸ் கான்செப்ட் வந்து என்னன்னு அதில் பார்த்தா தான் தெரியும். இதில் அந்த அளவுக்கு புரிய வைக்காத மாதிரி தான் பண்ணியிருக்கேன். நம்ம பிளாக்ல சொன்ன அளவுக்கு கூட இதில் சொல்ல அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
எடுத்தோன்னே புரியாது அந்த அளவுக்குலாம் இது இல்லை. கடைசியில் ஆனால் கொஞ்சம் அந்த கடைசி இதை பார்த்தா தான் கொஞ்சம் புரிய வைக்கிற மாதிரி இருக்கும். அது அது அவங்க சொல்லுவாங்க. படம் நம்ம நாம் பார்த்தா நமக்கு தான் தெரியும். அந்த அளவுக்குன்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் அந்த கடைசி சீன் பார்த்ததுனால கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அந்த கடைசி இதை பார்க்கணும்னா அப்படி இருக்கும். அது அதுதான் அவங்க அப்பா அம்மா ரெண்டு கேரக்டர் பண்ணாங்களா, அவங்க அந்த ரோல் தான் நல்லா இருந்துச்சு.
ஓவரால் இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுங்களா?
இல்லை ப்ரோ.
லாகு கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகுது, சிரிப்பாகவும் இருக்குது. பேய் மாதிரி கொண்டு வந்துட்டு ஒரு ஒரு மாதிரி த்ரில்லாக கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் அது சிரிப்பாக போகும், நல்லா இருக்கும். ப்ரெமிஸ் அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலாம். அதுலேயும் இன்னொன்று இருக்கு. அவங்க ஃபர்ஸ்ட்ல வந்து அவங்க சண்டை போட்டு அவங்க அப்பா கிட்ட இருந்து ஓடி இருந்தா கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க அப்பா எந்த பிரச்சனையுமே வந்து பண்ண மாட்டாரு. இவன் பொண்ணு கேட்டு போறப்பயே ஒரு பிரச்சனை பண்ணுவாரு. ஆனா இவன் ஓடி ஓடி போய் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அந்த பொண்ணு வந்து எப்பவுமே நைட்ல தான் ஒரு பொண்ணு ஓடி வரும். இந்த பொண்ணு வந்து பகல்லே ஓடி வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் உடனே கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆனா எங்க அப்பா கடைசி வரைக்குமே எந்த எந்த பிரச்சனையுமே பண்ணல. ஆ லாஜிக் மிஸ்டேக், எந்த பிரச்சனையுமே அவங்க பண்ணல. அவங்க அப்பா அம்மாவையும் காட்டல அதுல. ஆ லாஜிக் மிஸ்டேக், பெரிய லாஜிக் மிஸ்டேக். நான் கேட்டேன் இன்டர்வலுக்கு அப்புறம் காட்டுவாங்கன்னு அவன் சொன்னான், காட்டல. ஆனா
பேய் படம் மாதிரி தான் நான் ஸ்டார்டிங்கில் பேய் படம் மாதிரி இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த மாதிரி இல்லை. அது புரிஞ்சிருச்சு என்ன ஸ்டோரின்னு. இது வந்து ஒரு மல்டி யூனிவர்ஸ், வேறு வேறு டைம் டைம் லைனில், ஆனால் ஒரே கனெக்ட் ஆகுது. அதுதான் ஹவுஸ்மேட். இது லாஜிக் மிஸ்டேக்கெல்லாம் பார்க்க முடியாது. நம்மளுக்கு தெரியாத ஒரு பீரியட் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. லாஜிக் மிஸ்டேக்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு இதில் போய் லாஜிக் மிஸ்டேக், படமே லாஜிக் மிஸ்டேக் தான்.
அவங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, இந்த ஜென்ரேஷனுக்கு புரியும். அது ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தாங்கன்னா புரியும்.
படம் இது டிஃப்ரெண்டான ஜோனலுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க.
படம் சூப்பரா இருக்கு. ஆ ஆமா ஆமா.
அது கரெக்டாக செட் ஆகுதுங்களா?
ஆ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து இது புரியுற மாதிரி எடுத்திருக்காங்க.
டென்னுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி. எஸ்கேக்கு எஸ்கே ப்ரொடக்ஷனுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு, நல்லா தான் பண்ணியிருக்காரு அவர். ஆனால் இந்த மாதிரி இன்னும் நல்ல படங்களாக பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இதே ஹீரோ வச்சு அவர் எஸ்கே வந்து அது கனாலையும் இதே மாதிரி தான் பண்ணியிருப்பார். பட்டு ஆனால் வேறு ஏதாவது ஹீரோவை போட்டு பண்ணிருக்கோம். ஆ லோ பட்ஜெட்னால இந்த ஹீரோவை தூக்கி மறுபடியும் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் காளி வெங்கட் இதில் வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்கேன். அப்புறம் வினோதினி, ஆ நந்தினியா வினோதினியான்னு தெரியல, வினோதினி அந்த மேம் வந்து ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களோட எமோஷன் தான் இந்த படம் ஃபுல்லாக. நம்ம வீட்டில் ஒரு அம்மா அந்த மாதிரி எப்படி இருந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. அந்த சின்ன பொண்ணு நல்லா நடிச்சிருக்காங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப் மேலே அவன் பண்ணுற விஷயங்கள் வந்து செட் ஆகலை.
கிளைமேக்ஸில் ஒரு அம்மா பையன் எமோஷனல் சாங்ஸ் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த பாட்டு கொஞ்சம் கண் கலங்க வைக்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. சிக்ஸ் கொடுப்பேன். லாஜிக் மிஸ்டேக் ரெண்டு பாயிண்ட்டு, அந்த நேரத்தில் லேகு கொஞ்சம், அதுக்கு ரெண்டு பாயிண்ட் போயிடுச்சு. மேபி லீட் கொடுத்தா நல்லா இருந்திருக்கணும். லீட் எதுவும் இல்லை, அந்த மாதிரி எந்த ஒரு பாயிண்ட்டுமே வைக்கல. மேபி லீட் கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். லீட் கொடுக்க தேவையில்ல. இன்னும் கொஞ்சம் படத்தை ஒரு ஒரு பத்து நிமிஷமோ கால் மணி நேரமோ எக்ஸ்டெண்ட் பண்ணி கதையை கரெக்டாக சொல்லி முடிச்சிருந்துருக்கும்.
இல்லை இது தெரில, இது வந்து அவங்களா ஆ அவங்களே முடிவு பண்ணிக்க வேண்டியதான். அவங்க ஆக்டிங்லாம் இல்லை, அவங்க ஆக்டிங் ஸ்கோப்பே கொடுக்கல. அவங்க வந்து சும்மா பயப்படுற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு முன்னால் லவ் சீன்ஸில் கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி எனக்கு கிங்டம் தான், எனக்கு கிங்டம் அதான். அவங்களுக்கு சில சீன் இன்னும் கொஞ்சம் படங்கள் நடிக்க நடிக்க அவங்களுக்கு இன்னும் நிறைய கற்றுப்பாங்க. ஆனால் இதில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ரொமான்ஸ் கம்மி தான்ப்பா. அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக அதுக்கப்புறம் க்ரைமுக்கு கொண்டு போயிடுறாங்க. அதனால் ஐ மீன் அந்த பேய் இதுக்கு கொண்டு போயிடுறாங்க, அப்புறமேட்டு நார்மல் கதையை கொண்டு போயிடுறாங்க. அதனால் அதெல்லாம் பெருசாக தெரில.
அதான் அந்த அந்த வருஷம் பத்து வருஷத்துக்கு அப்புறமேல்ட்டு ஒரு அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு விஷயம் நடக்கும். அந்த விஷயம் வந்து இப்போ எப்படி இருக்குன்னு கரெக்டாக காமிச்சிருந்துருக்கலாம். அவங்க வந்து இந்த அந்த டைம் லூப்லேயே வாழ்ந்துருங்க அப்படின்னா, டைம் லூப் மீன்ஸ் அந்த இதுலேயே வாழ்ந்துருங்க. அந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எப்படி இருப்பாங்க, இப்போ இப்போ நான் என்னையே எடுத்துக்கோங்க, நான் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருப்பேன், இப்போ ஒரு மாதிரி க்ரூம் ஆயிருப்பேன். அந்த ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வாழ வைப்பாங்க. அந்த ஒன்று சேர்த்து வாழ வைக்கிறப்போ அது எப்படி அவங்க வாழ போறாங்க அப்படின்றத இங்கே கரெக்டாக காட்டல.
கெஸ்டோலாம் இல்லை, டைம் லூப்பு மாதிரி நிறையா கொண்டு போகிறாங்க. எல்லாத்தையும் கலந்து சொல்ல தெரியாதவங்க சொன்னால் எப்படி இருக்கும் இந்த மல்டிவர்ஸை, அது அந்த மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க.
ஆ நல்லா பண்ணியிருந்திருக்காங்க. அந்த பேய் வரப்போ அந்த பேய் வர மாதிரி காட்டுறப்போ பயப்படுறதா நல்லா காமிச்சிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு.
இல்லை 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 வேறு மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி பிளாக்னு ஒரு படம் வந்துருச்சு. நாம் இன்டர்நெட்டுனாலேயும் அந்த மாதிரியும் ஒரு படம் வந்துருச்சு. தேர்ட்டின் பி ஒரு படம் வந்துருக்கு. தமிழில் இது மாதிரிலாம் நிறையா ட்ரை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அதில் ஒன் ஆஃப் the படம் தான் இந்த படம், அவ்வளோதான்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.